மேகதாது அணைக்கு தமிழகம் எதிர்ப்பு தெரிவித்தால் தமிழர்கள் யாரும் கர்நாடகாவுக்குள் நுழைய முடியாது என கன்னட சலுவாலி கட்சியின் தலைவர் vattal nagaraj எச்சரிக்கை விடுத்துள்ளார். கர்நாடகாவில் காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்டுவதற்கு karnataka அரசுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மேகதாது விவகாரத்தில் தமிழகத்தை ஆலோசிக்காமல் முடிவு எடுக்கப்படாது என்று உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு பதில் மனு தாக்கல் செய்தது. காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து பனிரெண்டு கோடி ரூபாய் செலவில் அறுபத்தி ஆறு டிஎம்சி கொள்ளளவு உடைய புதிய அணை கட்ட karnataka அரசு தீர்மானித்துள்ளது. இதற்கு தமிழக அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அதே நேரம் சட்ட போராட்டமும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மேகதாது அணைக்கு தமிழகம் எதிர்ப்பு தெரிவித்தால் தமிழர்கள் யாரும் கர்நாடகாவுக்குள் நுழைய முடியாது என கன்னட சலுவாலி கட்சியின் தலைவர் vattal nagaraj எச்சரித்துள்ளார். இதற்கிடையே karnataka எல்லையான அத்திப்பள்ளியில் அந்த அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செய்தியாளர்களிடம் பேசிய vattal nagaraj, மேகதாது விவகாரத்தில் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமியும் திமுக தலைவர் மு க ஸ்டாலினும் அரசியல் செய்வதாக குற்றம் சாட்டினார். தமிழர்கள் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும் karnataka அரசு அணை கட்டும் பணியை தொடங்கவில்லை என்றால் வரும் இருபத்தி ஏழாம் தேதி தாங்களே அடிக்கல் நாட்டுவோம் என்றும் எச்சரித்தார். மேகதாது அணைக்கு எதிர்ப்பு தெரிவித்தால் தமிழர்களை உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என vattal nagaraj எச்சரிக்கை விடுத்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.